ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமும் ஒரு திருப்புகழ் திருவருமை ஏறுமையில் ஏறு மங்களமாக முடிந்தாலும் திருப்புகழை விட்டு போன பாடல்களை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சண்முகா கரோகரா.
எட்டாவது பாட்டு. கனகம் திரள்கின்ற பெரும் கிரிதனில் வந்து தகந்தக நின்றிடு கதிர் மிஞ்சிய செண்டையறின்று கதியோனே. ஏ கனகம்
கனகம் திரள்கின்ற பெரும் கிரிதனில் வந்து தகந்தகனின்றிடு கதிர் மிஞ்சிய செண்டையெறிந்திடு கதியோனே.
கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. ஏ கடமிஞ்சி அனந்த விதம் புனர்
கடமின் அனந்த விதம் புணர்கவளும் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே.
கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம் புனை கடம்பு கடைந்த பரம் பரர் படரும் புயல் என்றவர் அன்புகள் மருகோனே. ஏ பனகம் துயில்
பனகம் துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பர படரும் புயலென்றவர் அன்பு கொள் மருகோனே.
பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவமின்றி கழிந்திட வந்தருள் புரிவாயே முருக. பல துன்ப உழன்று
உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவமென்று கழிந்திட புரிவாயே முருகா.
புலையன் கொலையன் புரிபவமின்றி கழிந்திட வந்தருள் புரிவாயே முருக. அன்னகம்பெயர் நின்றொருளும் திரிபுரமும் வென்றிடையின் புடன் அழலும் தனகும் திரள் கொண்டவர் புதல்வோனே.
அனகந்தெய நின்றுருளும் திரிபுரமும் திரிவென்றிடையின் அழலும் தனகும் திரள் கொண்ட
அடல் வந்து முழங்கியிடும்
பறை
அதிர்கின்றிட
டுடுண்டெருந்திட
வருசூர மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்தருளுங்கன பெரியோனே.
உடலும் மயில்
மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வனமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
உயர்கின்ற வனங்கள் வந்த முருகா
முருகா பல துன்ப உழன்று கலங்கிய புலையன் கொலையன் புரிபவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே.
சிறியன் புரிவாயே முருகா வளமுன்று பரங்கிரி வந்த பெருமாளே.
முருக பரங்கிரி வந்தருள் பெருமாளே. ஏ.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகழ். கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. பொன் திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேருமலையை தகன் தகன் என்று ஒளி மிக வீசும் செண்டை எறிந்து அடித்த திரளோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளம் தனி உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. மதமிக்கு பல வகையில் புணர்வதும் கவளமாக உண்டு வளருவதுமான கரி கணபதியின் துணைவராக தம்பியாக பிறந்த முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த மேக நிறத்தவருமான திருமால் அன்பு கொள்ளும் மருகனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலையனுமான நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக. அனகன் பெயர் நின்று உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழலுந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பாவமில்லாதவன் தூயன் என்னும் பெயர் வாய்ந்தவனும் நின்று உருண்டு திரியும் முப்புறங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையிலே இருந்து தீ வெளிப்பட சிரித்த திரள் கொண்டவருமான சிவனின் புதல்வனே.
அடல் வந்து முழங்கி இடும் பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர். வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டென ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போகுமாறு வந்த சூரர்தம் மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழிகொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கனபெரியோனே. மனத்திலே ஏறி பாயவும் அப்பொழுது அவர் உடலும் குடலும் கிழிபடவும் மயில் முதுகினிலே ஏறி எழுந்தருளிய பெருமை வாய்ந்த பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. திங்களும் ஞாயிறும் சந்திரனும் சூரியனும் தடவிச் செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குன்றத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமாளே, பல துன்பங்களிலே சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலைஞனுமான நான் செய்த பாவமெல்லாம் என்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக. செண்டை எரிந்திடு கதியோனே என்பதற்கு நாட்டிலே மழை இல்லாமையால் உயிர்கள் வருந்துவதைக் கண்டு உக்ரபாண்டியன் முருகனுடைய கூறு வருந்த அவன் மகிழும்படி சொக்கநாதர் அவன் கனவிலே தோன்றி, நாம் முன்பு உனக்கு தந்த செண்டு கொண்டு மேருமலை அடித்தால் அது உனக்கு வேண்டிய புண்ணை தரும் என பாண்டியன் அவ்வாறே சென்று மேருவை செண்டால் அடித்து பொன் பெற்ற திருவிளையாடல் இங்கே குறிக்கப்படுகிறது. செண்டு என்பது தலைப்பு வளைந்த பெரும்பு போன்ற ஒரு கருவியாகும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.